எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் பகுதி மீனவர்கள் 14 பேரை சிறைபிடித்துச் சென்றது இலங்கை கடற்படை. உலக மகளிர் நாளையொட்டி மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து. பெண் விடுதலையை சாத்தியமாக்க உண்மையாக உழைப்போம் என உறுதி. பெண்கள் அச்சமின்றி பாதுகாப்பாக நடமாடும் நாள்தான் உண்மையான மகளிர் நாள் என அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் புதுக்கோட்டையில் உள்ள மது ஆலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக ஆய்வு. மும்மொழிக் கொள்கையை ஏற்குமாறு தமிழ்நாட்டை மிரட்டி பணிய வைக்க முடியாது என முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். தங்கம் விலையில் பவுனுக்கு 240 ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் விலை 64,240 ரூபாய்க்கு விற்பனை. மேட்டூர் சிட்கோ தொழிற்பேட்டையில் நள்ளிரவில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து. காயமடைந்த 2 தொழிலாளர்கள் மருத்துவமனையில் அனுமதி. விருத்தாச்சலத்தில் ஒவ்வாமைக்கான ஊசியை போதைக்காக விற்பனை செய்த புகாரில் மருந்தகத்தில் அதிகாரிகள் ஆய்வு. ஆவணங்கள் பறிமுதல். தமிழ்நாட்டில் நேற்று ஈரோடு, கரூர் உட்பட 7 நகரங்களில் சதமடித்த வெயில். வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என தகவல். இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவதற்கு தடை விதிக்க கோரும் தீவிரவாதி தகவூர் ராணாவின் மனுவை தள்ளுபடி செய்தது அமெரிக்க உச்சநீதிமன்றம்.